السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் ஆறாவது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த ஆறாவது தராவீகினுடைய நன்மையை பற்றி ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பைத்துல் மஅமூர் என்று சொர்க்கத்திலே ஒரு வீடு இருக்கிறது, சொர்க்கத்திலே ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்கிறது. அந்த பள்ளிவாசலில் தொழுதால் என்ன நன்மையோ அந்த நன்மையை, அதற்குண்டான கூலியை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கின்றான். அஅதா அல்லாஹு சவாப மன் தாஹ பில் பைத்தில் மஅமூர். அந்த பைத்தில் மஅமூரை யார் தவாப் செய்வாரோ, யார் சுற்றி வருவாரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மையை இந்த ஆறாவது தராவீகை நிறைவு செய்தவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, வயஸ்தக்ஃபிரு லஹு குல்ல ஹஜரின் வ மதரின், ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு ஓடும், மதர் அப்படின்னு சொன்னா ஓடு, வீட்டுக்கு மேல ஓடு போடுறோம்ல, கல்லும் ஓடும் அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்ப ஒவ்வொரு நாளுடைய அந்த தராவீஹ் தொழுகையினுடைய நன்மைகள் மிகவும் அலாதியானது. நன்மைகளை வாரி வழங்கக்கூடியது நமக்கு இந்த தராவீஹ் தொழுகை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இனி வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்று தராவீஹை முழுமையாக தொழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருவசனத்தில் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யஅமுருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான், அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அதற்கு உரியவர்களிடம் அமானிதத்தை நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப அமானிதம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? ஒரு பொருளை நம்ம கையில ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, ரெண்டு நாள் கழிச்சோ அல்லது ரெண்டு மணி நேரம் கழிச்சோ அல்லது ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகோ நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கிறதாக சொன்னாருன்னா, பிறகு வந்து வாங்கிட்டு போயிட்டாருன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆஹ் அமானித பொருளை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா இது மட்டும் அமானிதம் அல்ல. ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய உடல் இருக்கு பார்த்தீங்களா, அல்லாஹ் அந்த உடலை கொடுத்துருக்கான் பாருங்க, இந்த உடலே நமக்கு அமானிதம். ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. நிச்சயமாக அல்லாஹ் சொர்க்கத்திற்கு பகரமாக உங்களுடைய உயிரையும் பொருளையும் என்ன செஞ்சிட்டான், அல்லாஹ் சொர்க்கத்துக்கு பகரமாக வாங்கிட்டான். எப்ப அல்லாஹ் நம்மகிட்ட இந்த உயிரையும் பொருளையும் வாங்கிட்டானோ, இந்த உயிரும் பொருளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதம். அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், அப்படியே ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த நோம்புடைய காலங்கள்ல அவருக்கு பிபி சுகர்லாம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாங்க, சாப்பிட்டு ரெண்டு மாத்திரை கூட போட்டுக்கிட்டா சரியா போயிட போகுது. அப்படி செய்யக்கூடாது. உடலுக்கென்று சில கடமைகள் இருக்கு. உங்களுடைய உடம்புக்கு சில உணவுகள் ஒற்றுக்கொள்ளவில்லை என்றால், ஒத்து போகலை அப்படின்னு சொன்னா அந்த உணவை நம்ம சாப்பிடக்கூடாது. இஷ்டத்துக்கு என்ன செய்யறது, சாப்பிடுறது மந்தி, சஹருக்கு மந்தி திண்டு விட்டு கூட மந்தமா போயிடுறது, அப்படியே குப்பை அடிச்சு படுத்து தூங்கிடலாம். தொழுகை கிடையாது, திலாவத்துக்கு எதுவுமே கிடையாது. அது நோம்பு பிடிச்சிருக்கிறவங்க இது போன்ற ஒரு ஹார்டான உணவு நம்ம உணவு சாப்பிடக்கூடாது. ரொம்ப லேசான உணவை நம்ம சாப்பிடணும். அப்ப உடலுக்கு என்று ஒரு அமானிதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறோம். அதே போல நம்மளுடைய பொருளாதாரம் அது அல்லாஹ் கொடுத்தது, அது அல்லாஹ்வுக்காக நம்ம செலவு செய்யணும், அது ஒரு அமானிதம். நமக்கு பிள்ளை செல்வங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறோம், அந்த பிள்ளை செல்வங்கள் நமக்கு அமானிதம். இன்னமா அம்மாளுக்கும் மௌலாதுக்கும் ஃபித்னா என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பொருள் செல்வமும் குழந்தை செல்வமும் உங்களுக்கு ஒரு குழப்பமாக, ஒரு ஃபித்னாவாக நம்ம ஆக்கியிருக்கிறோம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்தை சொல்லும் பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய குடும்பம் இருக்கிறதே அது மிகப்பெரிய ஒரு அமானத். நம்முடைய மனைவிமார்கள் அவங்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமானத். அவர்கள் சரீரத்தின் பிரகாரம் வாழ்கிறார்களா, தொழுகையை முழுமையாக கடைபிடிக்கின்றார்களா, சரீரத்தினுடைய சட்டத்திட்டத்தை கடைபிடிக்கின்றார்களா என்பதாக ஒவ்வொரு நேரம் அவர்களை நாம் கண்காணிக்க வேண்டும். முதலிலே நாம் நம்முடைய அமானிதத்தை சரியாக நிறைவேற்றுகின்றோமா என்று முதலிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்ப இப்படி ஒவ்வொரு விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இமாமத்து செய்யறோம், இது ஒரு அமானிதம். பள்ளிவாசல்ல முஅத்தின் பாங்கு சொல்றாருன்னா அது அவர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதம். பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு அமானிதம். பள்ளிவாசலை கட்டி காப்பது, பள்ளிவாசலுக்குரிய உரிமைகளை கடமைகளை நிறைவேற்றுவது அது அவர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். என்ன பொறுப்பு நீங்க கொடுக்கப்பட்டிருக்கிறீங்களோ அந்த பொறுப்புக்கு கீழாக நீங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள். அதுக்கு பதில் சொல்லாம அவர்களுடைய பாதம் ஒரு அடி கூட என்ன செய்ய முடியாது, எடுத்து வைக்க முடியாது. கியாமத்து நாளுடைய வருகையை பற்றி நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, இதா துய்யத்தில் அமானத்து பந்ததரி சாஆ. எப்பொழுது அமானிதம் என்பது வீணடிக்கப்படுமோ, அமானிதத்தை சரியான முறை நிறைவேற்றப்படாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமோ, நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை சொன்னாங்க. முனாஃபிக்கிற்கு ஒரு மூணு அடையாளம் இருக்கு. என்ன அடையாளம்? முதல் அடையாளம், இதா ஹத்தஸ கதிப, அவன் பேசுனா பொய் தான் பேசுவான். இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தா அவன் மாறு செய்வான். வைதா துமினா ஹான, அமானிதத்தை ஒப்படைத்தா அதுக்கு மோசடி செய்வான். இதுல மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அமானிதமாக கொடுக்கப்பட்டிருப்பதற்கு யார் மோசடி செய்ய செய்வாரோ அவர் யார்? அவர் முனாஃபிக். நயவஞ்சக தனத்தை கொண்டுள்ள ஒரு முனாஃபிக் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டியிருக்கிறார். அவர் எந்த ஒரு அமானிதத்தையும் நாம் சரியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும், பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், மக்கத்துல ஈமான் கொண்டவங்க பட்டம் கொடுக்கல, மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் பட்டம் கொடுத்தாங்க, அமீன் சாதிக் அப்படின்னு. அமீன்னா உண்மையாளர். எந்த ஒரு பொருளை ஒப்படைச்சாலும் ரசூலுல்லாஹ் இன்னும் நுபுவத்து கொடுக்கப்படல, இன்னும் நபியாக ஆகல. நபியாக ஆகிறதுக்கு முன்பதாகவே என்ன பட்டம் கொடுத்தாங்க முஷ்ரிக்கீன்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு? அமீன் சாதிக், உண்மை பேசக்கூடியவர் மற்றும் அமானிதத்தை நிறைவேற்றக்கூடியவர் என்பதாக ரெண்டு பட்டம் கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அமானிதத்தை எந்த அளவுக்கு பாதுகாத்தாங்க என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நம்ம சில நிறைய பார்க்க முடிகிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா இமான லிமன் லா அமானத லஹு. யாருக்கு யார் அமானிதத்தை சரியாக நிறைவேற்றவில்லையோ அவருக்கு ஈமானே இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான் இல்லைன்னு சொன்ன ஈமான்ல ஒரு குறைவு அவருக்கு ஏற்படுது, ஒரு தொய்வு ஏற்படுது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளை மறுமையில ரெண்டு விஷயங்கள் நமக்கு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல வலது பக்கமும் இடது பக்கமும் நிற்குமா.
வலது பக்கமும் இடது பக்கமும் அந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும் வைங்க, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியா கடந்துடலாம். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப கட்டாங்கள பிரிட்ஜி பெருசு பெருசா, அது மாதிரிலாம் இருக்காது. நம்முடைய தலை முடி இருக்கு பார்த்தீங்களா, அதை விட மெல்லியதாக இருக்கும் அந்த பாலம். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் பெரிய பெரிய பிரிட்ஜு மாதிரிலாம் இருக்காது. நம்முடைய தலையினுடைய முடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முடியை விட இன்னும் மெல்லிசா இருக்குமா அந்த பாலம். அந்த பாலத்தை என்ன செய்யும், நம்ம கடந்து போகும். அப்படி கடந்து போகும் பொழுது ரெண்டு விஷயங்கள், வலது பக்கம் ஒன்றும் இடது பக்கம் ஒன்றும் நிற்குமா. வலது பக்கம் என்ன நிற்கும்? உறவு முறைகள், நம்முடைய நெருங்கிய உறவினர்கள், உறவு முறைகள். இடது பக்கம் இந்த அமானிதம் நிற்குமா. யாரு இந்த ரெண்டு விஷயத்தையுமே ஒழுங்காக சரியாக பாதுகாத்து நடந்தாரோ அவர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மிக இலகுவாக கடந்து செல்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மஸ்ஜிதுன் நபவியில உட்கார்ந்திருக்கிறாங்க. தூரத்திலிருந்து ஒரு மனிதர் வர்றது தென்படுது. யாரோ ஒருத்தவங்க வர்றாங்க, ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுது. கிட்ட வந்தவொடனே பாக்குறாங்க, ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. என்ன இந்த நேரத்துல மஸ்ஜித் நபவிக்கு வந்திருக்கிறீங்க, என்ன வேலை அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், ஜக்காத்தினுடைய ரெண்டு ஒட்டகங்கள் அங்க இருந்துச்சு, அதை எடுத்து கொண்டு வந்து ஹமா என்று சொல்லக்கூடிய, ஹமா அப்படின்னு சொன்னா ஒட்டகை மேய்க்கக்கூடிய இடத்துக்கு ஹமான்னு சொல்லுவாங்க. அதற்குரிய இடத்துல என்ன செய்யணும், அதற்குரியவர்கிட்ட அந்த ரெண்டு ஒட்டகத்தை ஒப்படைப்பதற்காகவே நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை சொன்னதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அமானிதத்தை நிறைவேற்றிய முழு முழுமையான ஒரு மனிதனை நீங்கள் பார்க்க வேண்டுமா, உமரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. ஜக்காத்துடைய ரெண்டு ஒட்டகம் தனியா மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. அந்த ஒட்டகத்தை என்ன செய்யறாங்க, மேய்ச்சிக்கிட்டு வந்து எங்க கொண்டு கொடுக்குறாங்க, அந்த ஒட்டகம் மேய்க்கக்கூடிய அந்த இடத்துல கொண்டு வந்து உரியவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இது ஒரு அமானிதம். அதே போன்று நம்முடைய பேச்சு இருக்கு பாருங்க, பேச்சு ஒரு அமானிதம். ஒருத்தர் ஒரு ஒரு பேச்சு ஒரு செயலை சொல்றாரு, ஒரு விஷயத்தை சொல்லி இது அமானிதம் வச்சுக்கோங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னா அதையும் பாதுகாக்கணும். இதுவும் மிகப்பெரிய ஒரு அமானிதம். அதுல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா திருமணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டாங்க. நீங்க திருமணம் முடிச்சுக்கங்கன்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லல, மௌனமா இருந்துட்டாங்க. சிறிது நாட்களுக்கு பிறகு ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, திருமணம் முடிச்சு கொண்டாங்க. திருமணத்திற்கு பிறகு ஒரு சூழ்நிலையில ரெண்டு பேரும் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்ப ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க, ஹப்ஸா அம்மா அவர்களை நான் திருமணம் முடிப்பதாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவேதான் நீங்கள் என்ன உங்களுடைய மகளை என்ன திருமணம் முடிக்க சொல்லும் பொழுது நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு என்ன செஞ்சாங்க அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்துல சொன்னாங்க. அப்ப இப்ப சொன்னதுனால அமானிதத்துக்கு மாறு செஞ்சாங்கன்னு அர்த்தம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிப்பதாக இருப்பதாக சொன்னாங்க. திருமணம் முடித்த பிறகுதான் என்ன செய்திருக்கிறாங்க, இந்த ரகசியத்தை அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதே போல ஒரு சம்பவம் முஸ்லிம் ஷரீஃப்ல ஒரு சம்பவம் வருது, ஒரு ஒரு ஹிகாயத்து வருது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் ஹித்மத் செஞ்சவங்க, பணிவிடை செஞ்சவங்க. பெருமானாருக்கு பணிவிடை செஞ்சுட்டு ஒரு நாள் ரொம்ப தாமதமா போறாங்க வீட்டுக்கு. அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேக்குறாங்க, அனஸே ஏன் இன்னைக்கு தாமதமா வந்தீங்க, ஏன் லேட்டு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெளியே போயிட்டு வர சொன்னாங்க, கடத்தருக்கெல்லாம் போயிட்டு நான் என்ன செஞ்சேன் வந்தேன் அப்படின்ட்டு. அப்படி என்ன வேலை சொன்னாங்க அப்படின்னு என்ன செய்றாங்க, தன்னுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அனஸ்ட்ட கேட்கறாங்க. அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்த மாட்டேன், அது அமானிதம். இப்ப உடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், நீ இப்ப மட்டுமல்ல என்னைக்குமே எப்பொழுதுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சொல்லை, ரகசியத்தை, அமானிதத்தை நீ வெளிப்படுத்தக்கூடாது என்று தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க. ஏனென்று சொன்னால் நாளை மறுமையினுடைய அந்த நெருக்கத்துல அவ்வளவுமா யர்ஃபஉ மினன் நாசி அல் அமானா, நாளைக்கு மறுமையினுடைய நெருக்கத்துல மக்களிடமிருந்து முதல் முதலாக உயர்த்தப்படுவது இந்த அமானிதம் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸு பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்தெந்த அமா அமானிதத்தை நம்மிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றானோ அந்த அனைத்து விதமான அமானிதங்களையும் பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றி அல்லாஹ்விடத்திலே நல் அடியார்கள் என்ற பெயரை நாம் வாங்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த எல்லா விதமான அமானிதத்தையும் முழுமையான முறையிலே நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்தை எப்படி ஐந்து நோன்புகளை வைப்பதற்கு அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் அல்லாஹ் கொடுத்தானோ, மீதி இருக்கக்கூடிய நோன்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் மன வலிமையும் அல்லாஹ் கொடுத்து முழுமையாக நோன்பு நோக்கக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.